வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளவங்க எல்லாருக்கும் காலை வணக்கங்க. நேற்று பார்த்தீங்கன்னா கொக்கி கட்டுற மாதிரி ஒரு வீடியோ போட்டோம். அது வந்து க்ளோஸில் வச்சு எடுக்காதால சரியாக தெரியலன்னாங்க. அதனால் இன்றைக்கி க்ளோஸில் வச்சு எடுத்திருக்கேன். இன்றைக்கி நல்லா புரியும் பாருங்கள். கொக்கி வந்து மேலே பார்த்த மாதிரி இந்த மாதிரி கரெக்டாக வச்சுக்கோங்க ஃபஸ்ட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா கீழே பக்கம் இந்த சின்ன சின்னதாக ரவுண்டாக ரெண்டு இருக்கு இல்லைங்களா, அதில் இந்தாண்ட சைடில் நம்ம குத்தி எடுக்கணும். குத்தும்போது பார்த்தீங்கன்னா மேல் பக்கம் நம்ம நூல் வரக்கூடாது, ஊசி வரக்கூடாது. ஊசி வந்தாவே நூல் தெரியும், ஒரு மாதிரி அசிங்கமாக இருக்கும் அது. அதனால் நம்ம உள்ள பட்டி மடித்து விட்ருக்கோம் இல்லைங்களா, அதில் மட்டும்தான் நம்ம குத்தி எடுக்கணும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒவ்வொரு குத்துக்கும் முடிச்சு போட்டு முடிச்சு போட்டு கட்டுவாங்க. நான் வந்து அப்படி முடிச்செல்லாம் போட மாட்டேன், அப்படியே சாதாரணமாக தான் குத்தி எடுப்பேன். முதல்ல இந்த கீழே இருக்கிற அந்த ரவுண்டில் குத்தி எடுத்துட்டு ஃபுல்லாக அதில் அந்த ரவுண்டை சுற்றி ஒரு அஞ்சாறு குத்து குத்தினா போதும். குத்தி எடுத்துட்டு அடுத்து இந்த மேலே வரணும். இந்த பாருங்க குத்துறேன் நான். மேலே வந்து இங்கே மேலே இந்த இடத்துல இப்படி குத்திட்டு அந்த வளைச்ச மாதிரி இந்த கொக்கி மாட்டுறாங்க இல்லையா, அதில் வந்து நல்லா வளைச்ச மாதிரி இப்படி இழுத்து அழகாக வரணும். அதை வருது பாருங்கள், எவ்வளோ ஒரு அழகாக வந்திருக்கு பாருங்கள். அடுத்து இந்தாண்டை குத்திக்கணும். இந்தாண்டை குத்திட்டு அப்படியே அந்த பக்கம் திரும்ப வளைச்சி எடுத்துகிட்டு போகணும். அதை எடுத்துகிட்டு போகிறேன் பாருங்கள் நான். அந்த மாதிரி நல்லா வளைச்சி எடுத்துகிட்டு போகணும். அடுத்து இதுவுமே வந்து இந்த இந்த மேல் பக்கம் வந்து நூல் வரக்கூடாது பாருங்கள். நல்லா க்ளீனாக அழகாக தெரியுது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வளைச்சி எடுத்துகிட்டு வரணும். நல்லா அந்த உள்ளால பக்கம் விட்டு நூலை வந்து நல்லா க்ளீனாக அழகாக இப்படி எடுத்துக்கிட்டு வந்து இந்தாண்ட பக்கம் குத்தணும். இந்த பக்கம் குத்தி நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா கீழே போகணும். அங்கே கீழே ஒரு ரவுண்ட் இருக்கு இல்லைங்களா, அங்கே போகணும். அங்கே போயிட்டு குத்தி இப்போ அந்த கீழே இன்னொரு ரவுண்ட் இருக்கு இல்லைங்களா, அதையுமே நல்லா சுற்றி குத்தணும். இங்கேயுமே ஒரு அஞ்சாறு குத்து நல்லா சுற்றி குத்தி எடுத்துக்கணும். குத்தி நம்ம நூல் இழுக்கும்போது நல்லா டைட்டாக இழுக்கணும், லூஸ் வராமல். லூஸ் வந்துச்சுன்னா கொக்கி சீக்கிரம்னா பிச்சுக்கும். அதனால் வந்து லூஸ் வராமல் நல்லா டைட்டாக நூலை இழுத்த மாதிரி கட்டணும். இப்போது நூல் முடித்து லாஸ்ட்டாக முடித்து போடும்போது இந்த மாதிரி ஊசியை விட்டு பாருங்கள், நான் போடுவேன் பாருங்கள். ஊசியை விட்டு இப்போ இந்த நூலை எடுத்து ஒரு ரெண்டு மூணு சுற்று அப்படி சுற்றி அப்புறமா நூலை இழுத்தோம்னா நல்லா முடிச்சு போட்டு வந்துக்கும். இப்போ ஒரு குத்து குத்தி எடுத்து அப்படியே நம்ம கட் பண்ணிக்கணும். அவ்வளோதாங்க. இன்றைக்கி ரொம்பவே நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க.